தோல் நிறத்தின் அடிப்படையில் நாட்டு மக்களை அவமதிப்பதை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது. அதற்கு ராகுல் பதிலளிக்க வேண்டும். திரௌபதி முர்முவுக்கு நற்பெயர் இருந்தும் ஜனாதிபதி தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அவரை ஏன் தோற்கடிக்க முயன்றது என்பது இப்போது தெரிகிறது என பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்தார்.
தெலங்கானா மாநிலம் கரீம்நகர் மாவட்டம் வெமுலவாடாவில் உள்ள ராஜராஜேஸ்வரி சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பட்டு வஸ்திரங்கள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. நண்பர்கள் இனி நண்பர்கள் அல்ல. 3 கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலையில் பிரதமர் தனது சொந்த நண்பர்களை தாக்கத் தொடங்கிவிட்டார். மோடியின் நாற்காலி நடுங்குவது தெளிவாக தெரிகிறது. தேர்தல் முடிவுகளின் உண்மையான போக்கு இதுதான் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மோடி பேசியதற்கு பதிலளித்தார்.
திமுக அரசின் 3 ஆண்டு கால ஆட்சி சாதனையல்ல, வேதனை. கடந்த 36 மாதங்களில் தமிழகத்தின் பல பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறியுள்ளது. இன்னும் 2 ஆண்டுகள் திமுக ஆட்சி தொடர்ந்தால் தமிழகம் படு பாதாளத்துக்கு சென்றுவிடுமோ என்று மக்கள் அஞ்சுகின்றனர். தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியும் அல்ல, செயலாட்சியும் அல்ல. இது பயனற்ற ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார்.
காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. அப்படி கைவிடப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் மோடி தலைமையிலான அரசின் கீழ் எழுச்சி பெற்றன என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் இடவசதி உள்ள கடைகளிலும் கட்டாயமாக குறைந்தது ஒரு மரமாவது நடப்பட வேண்டும். அவ்வாறு மரங்களை நட தவறியோருக்கு கடுமையான அபராதம் விதிக்க வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்து வருகின்றனர். அதிலும் ஊழல் நடக்கிறது. அரசு கண்காணிக்க வேண்டும். மரக்கன்றுகளை அதிகம் நட வேண்டும். நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த முயற்சி செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி கோரிக்கை வைத்தார்.
யானைகளை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் இந்துக்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் இந்துக்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவர்களுக்கு வேறு சட்டமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சிறையில் இருந்தபடி ஆட்சி செய்ய கெஜ்ரிவாலுக்கு அனுமதி வழங்கக் கோரி டெல்லி ஹைகோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த மனு பொதுநல மனுவாகாது என மனுதாரருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் இல்லம் அமைந்திருக்கும் கரைசுத்துப்புதூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வழியாக சென்ற வாகனங்கள் மற்றும் செல்போன் அழைப்புகளின் விவரங்களை சேகரித்தும் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர்.
நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண வாக்குமூலம் மற்றும் மருமகனுக்கு எழுதியதாக கொடுக்கப்பட்ட 2 கடிதத்தில் உள்ள எழுத்து மற்றும் கையெழுத்து ஜெயக்குமாருடையதுதானா என போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி SBI வங்கி முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துவது தொடர்பாக ஜெயக்குமார் தன்னுடைய கைப்பட எழுதியுள்ள கடிதத்திற்கும் அவர் மரண வாக்குமூலம் எழுதியுள்ள கடிதத்திற்கும் உள்ள எழுத்துக்கள் வித்தியாசமாக உள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதான பக்க விளைவு ஏற்படும் என கோர்ட்டில் அதனை தயாரித்த ஆஸ்ட்ராசெனகா சமீபத்தில் ஒப்புக்கொண்டது. இதனால் கோவிஷீல்டு தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் திடீரென அறிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இனி இந்த தடுப்பூசி தயாரிக்கப்படாது. இதை இனி பயன்படுத்தவும் முடியாது. உலகம் முழுதும் தடுப்பூசி திரும்ப பெறப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. +2 தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கான சிறப்பு துணைத் தேர்வு குறித்த தகவலை அரசு தேர்வுத்துறை இயக்குநர் சேதுராம வர்மா வெளியிட்டுள்ளார். +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கு ஜூன் 24 முதல் ஜூலை 1 வரை சிறப்பு துணைத் தேர்வு நடத்தப்படும். மே 16 முதல் ஜூன் 1 வரை விண்ணப்பிக்கலாம். துணைத் தேர்வுக்கான விவரங்களை www.dge.tn.gov.in/ என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். உலகின் பெரும்பாலான பகுதிகளில் எல்னினோ தாக்கத்தால் வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. உலகில் அதிக வெப்பம் பதிவான மாதமாக 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருந்ததாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மே 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த 7 நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது.
IPL T20 தொடரில் வரும் 12ஆம் தேதி CSK Rajasthan Royals அணிகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மோதுகின்றன. பிற்பகல் 3:30 மணிக்கு நடக்கும் ஆட்டத்திற்கான டிக்கெட் விற்பனை நாளை காலை 10:40 மணிக்கு இணையதளம் வாயிலாக தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேடிஎம் மற்றும் www.insider.in என்ற இணையதளம் வாயிலாக டிக்கெட்டுகளை பெறலாம் என CSK நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை பம்மல் பகுதி தனியார் மருத்துவமனையில் உடல் பருமன் குறைப்பு அறுவை சிகிச்சை செய்து புதுவை இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தில் மருத்துவமனை தற்காலிகமாக மூடப்பட்டது.
வருங்கால வைப்பு நிதி சட்டம் மற்றும் ஊழியர்கள் ஓய்வூதிய திட்ட சட்டங்களில் வெளிநாட்டை சேர்ந்த தொழிலாளர்களுக்கான சிறப்பு பிரிவு உள்ளது. சமூக பாதுகாப்பு தொடர்பாக 21 நாடுகளுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களை ஓய்வூதிய திட்டங்களில் சேர்ப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என சமீபத்தில் கர்நாடகா ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆலோசனை நடத்தி வருகிறது.
பிரேசிலின் ரியோ கிராண்டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. 3.5 லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவிக்கின்றனர். வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 90ஆக உயர்ந்துள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் 361 பேர் காயமடைந்துள்ளனர்.
10ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே 10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களின் தேர்வு முடிவுகளை https://www.tnresults.nic.in/ என்ற இணையதளத்தில் தங்களின் பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்து தெரிந்து கொள்ளலாம். ஏர் இண்டியா ஊழியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் மருத்துவ விடுப்பு எடுத்துள்ளனர். ஏர் இண்டியா விமான சேவை பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இதனால் 78 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். விமான ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏர் இண்டியா நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆந்திராவில் ஆளும் YSR Congress கட்சியினருக்கும் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. உள்துறை அமைச்சர் தானேட்டி வனிதா பிரச்சார வேன் மற்றும் கார் கண்ணாடிகளை தெலுங்கு தேசம் கட்சியினர் அடித்து நொறுக்கினர். பதற்றமான சூழல் நிலவியதால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர்.
திருச்சி மாவட்டத்தில் பயிரிடப்பட்டுள்ள சுமார் 20,000 ஏக்கர் பரப்பிலான வாழை மரம் அறுவடை சமயத்தில் தண்ணீரின்றி முற்றிலுமாக காய்ந்தது. விவசாயிகளுக்கு தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கலெக்டர் ஆபீஸில் விவசாய பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் சென்னை ஆகிய பகுதிகளுக்கு இயக்கப்பட இருந்த 2 ஏர் இண்டியா விமானங்கள் நள்ளிரவில் திடீரென ரத்து செய்யப்பட்டன. கேரளாவை சேர்ந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவன ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தம் செய்ததால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
மண்டி தொகுதி பாஜக வேட்பாளர் கங்கனா ரணாவத் தன்னை அமிதாப் பச்சனுடன் ஒப்பிட்டு பேசியது இணையத்தில் ட்ரோல் செய்யப்பட்டது. அமிதாப் பச்சனுக்கு பிறகு நான் இல்லை என்றால் இந்தியாவில் வேறு யாருக்கும் அதீத அன்பும் மரியாதையும் கிடைக்கிறது. கான்களுக்கா கபூர்களுக்கா யாருக்கு என தெரிந்தால் நான் என்னை திருத்திக் கொள்கிறேன் என கங்கனா ட்ரோல் செய்யப்பட்டதுக்கு பதிலடி கொடுத்தார்.
பீகாரின் ஆராரியா மற்றும் சுப்பால் ஆகிய லோக்சபா தொகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த மகேந்திர ஷா மற்றும் சைலேந்திரகுமார் ஆகிய 2 அதிகாரிகளும் மாரடைப்பால் இறந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோயில் கொடை விழா விமரிசையாக நடைபெற்றது. பல்வேறு சுவாமிகளின் வேடம் அணிந்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கரிக்கல் குமரசகிரி மலை குமர முருகன் திருக்கோவிலில் கிருத்திகையை முன்னிட்டு மூலவர் குமர முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. வெள்ளி கவசத்தில் அருள்பாலித்த குமரமுருகனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் ஸ்ரீ தொட்டிச்சி அம்மன் மற்றும் கருப்பண்ணசாமி கோவில் திருவிழாவில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் எடுத்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பிரான்மலை ஸ்ரீ வடுக பைரவர் சாமி ஜெயந்தன் பூஜை விழா குன்றக்குடி அடிகளார் தலைமையில் நடந்தது. மதகுப்பட்டி கிராமத்தார்கள் பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் திருவேளுக்கை அழகிய சிங்கப்பெருமாள் கோவிலில் சித்திரை மாத அமாவாசை திருமஞ்சனம் சிறப்பாக நடந்தது. இதையொட்டி யோக நரசிம்மருக்கு பல்வேறு வகை பொருட்களால் திருமஞ்சனம் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பொன்பரப்பிப்பட்டி சுப்பிரமணிய கோவிலில் மழை வரவேண்டி சிறப்பு யாக பூஜை நடந்தது. சிவாச்சாரியார்கள் நீரில் அமர்ந்து வர்ண ஜபத்தினை நடத்தினர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர்.
சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங்கை ரத்து செய்ய திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. பக்தர்களை கட்டுப்படுத்தும் போக்கை கைவிட்டு வரக்கூடிய கூட்டத்தை எப்படி சமாளிக்கலாம் என தேவசம் போர்டும் கேரள அரசும் யோசிக்க வேண்டும். இல்லை என்றால் பக்தர்களை திரட்டி அறநெறி வழியிலான போராட்டங்களில் ஈடுபடுவோம் என சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜம் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் செங்காடு மோட்டூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி கிரேன் மூலம் அந்தரத்தில் பறந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வில்லிவலம் கிராமத்தில் உள்ள திரௌபதியம்மன் கோயில் தீமிதி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடந்தது. 10க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பேரூர் காட்டுநாயக்கன் பழங்குடியினர் தெருவில் உள்ள படைவெட்டி மாரியம்மன் கோயிலில் பூச்சொரிதல் விழா இன்று நடந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மேச்சேரி கிராமத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் சித்திரை மாத அமாவாசையை ஒட்டி ஊஞ்சல் சேவை திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கற்பூரம் ஏற்றி அம்மனை வழிபட்டனர்.
ஆவினுக்கு போட்டியாக தயிர், பன்னீர் விற்பனையில் இறங்கியுள்ள அமுல் நிறுவனம் 2 மாதங்களில் பால் விற்பனையை துவக்க திட்டமிட்டுள்ளது. சித்தூர் பால் பண்ணையிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பால் விற்பனையை துவக்குவதற்கு அமுல் முடிவெடுத்துள்ளது. சென்னையில் நாள்தோறும் 15.4 லட்சம் லிட்டர் ஆவின் பால் விற்பனையாகும் நிலையில் அமுல் வரவால் ஆவின் விற்பனை முடங்க வாய்ப்புள்ளது.
மாணவர் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் பள்ளிகளில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களில் உபரியாக உள்ளவர்களை வரும் கல்வியாண்டில் வேறு பள்ளிகளுக்கு கட்டாய இடமாற்றம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. முதுநிலை ஆசிரியர்களுக்கு ஜூன் 16, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஜூன் 24 உபரி ஆசிரியர்களுக்கான கட்டாய இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தவும் ஜூன் 30க்குள் பணிகளை முடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளரின் உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்காக வாடிக்கையாளரின் கைரேகைகள் பதியப்பட்டு வருகிறது. இன்னும் ஏராளமானோர் பதியாமல் உள்ளனர். இதனால் சிலிண்டர் கிடைக்குமா என்ற அச்சம் எழுந்தது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இந்தியன் ஆயில் நிறுவனம், கைரேகை பதியவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும், எனவே வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என தெரிவித்துள்ளது.
சென்னையில் அதிகாலையில் பல்வேறு இடங்களில் குளிர்ந்த காற்றுடன் லேசான மழை பெய்தது. சென்னை சென்ட்ரல், எழும்பூர், புரசைவாக்கம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை, ஆலந்தூர், மீனம்பாக்கம், அசோக் நகர், அடையாறு, மயிலாப்பூர், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பெய்தது. கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் அதிகாலையில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தென்காசி மாவட்டம் பூவன்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர்கள் கனகராஜ், பாலசரஸ்வதி தம்பதி. தனது வீட்டில் வளர்க்கும் பசுமாடு ஒன்றுக்கு அந்த தம்பதி வளைகாப்பு நடத்தினர். கொம்பில் வளையல் அணிவித்து மகிழ்ந்தனர். உறவினர்களை அழைத்து விருந்து கொடுத்தும் அசத்தினர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இன்று காலை இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. கத்திரி வெயில் தாக்கத்தால் கடும் அவதியடைந்து வந்த மக்கள் மழை பெய்ததால் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வந்தது. இன்று காலை முதல் வாலாஜாபேட்டை சுற்றுவட்டார பகுதியில் சாரல் மழை பெய்தது. 3 மணி நேரத்துக்கு மேல் பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட சட்ட முன்வடிவு அடிப்படையில் பிரமாண பத்திரம், ஒப்பந்தம், பொது அதிகாரம் உள்ளிட்ட செயல்பாடுகளுக்கான முத்திரை கட்டணத்தை தமிழக பதிவுத்துறை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. இந்திய சட்டத்தில் தமிழகத்துக்கு திருத்தங்களையும் செய்துள்ளது. இந்த திருத்தங்கள் மே 3 முதல் அமலுக்கு வந்தது. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் பணிக்கு செலவிட்ட தொகை பட்டியலை அனுப்புமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவிட்டுள்ளார். நிலுவையில் உள்ள பில்களுக்கு இன்னும் கூடுதல் நிதி எவ்வளவு தேவை என்பதை தேர்தல் பணி முடிவதற்குள் பட்டியலிட்டு உடனடியாக அனுப்பி வைக்குமாறும் அறிவுறுத்தினார். செலவின பட்டியல் கேட்டதால் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் கோவை மாவட்டத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஏசி விற்பனை 3 மடங்காக உயர்ந்துள்ளது. வெயிலின் புழுக்கம் அதிகமாக இருப்பதால் இரவு நேரங்களில் தூக்கமின்றி பொதுமக்கள் தவிக்கின்றனர். AC, air cooler, tower fan வாங்குவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சேலம் தலைவாசல் தனியார் கல்லூரி வளாகத்தில் ஆத்தூர் RTO Priyadarshini தலைமையில் 534 பள்ளி வாகனங்களில் 21 அம்சங்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என ஆய்வு செய்தனர். முறையாக செயல்படாத 27 வாகனங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் அரங்கல்துருகம் துரைமுருகன் என்பவரது கோழி பண்ணையில் திடீரென தீப்பிடித்தது. சுமார் 5000 கோழிகள் எரிந்து கருகின. உமராபாத் போலீசார் விசாரித்தனர். மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டது தெரிய வந்தது. பாம்பனைச் சேர்ந்த இளைஞர்கள் 7 பேர் விடுமுறையை கொண்டாட குத்துக்கால் துறைமுக பகுதிக்கு சென்றனர். கடலில் குளித்தனர். முகமது முஜாஹித் ஆழமான பகுதிக்கு சென்ற நிலையில் திரும்பி வர முடியாமல் கடலில் மூழ்கி மாயமாகினார். இன்று உடல் கரை ஒதுங்கியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பூட்டி கிடக்கும் வீட்டின் பின்புறமுள்ள கிணற்றில் வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி இளைஞர் ரஞ்சித்குமார் தவறி விழுந்தார். 16 மணி நேரத்திற்கு பின்னர் தீயணைப்புத் துறையினர் ரஞ்சித்குமாரை மீட்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குளத்துப்புஞ்சை தெருவில் வாரம் ஒருமுறை 4 குடம் தண்ணீர் மட்டுமே விநியோகம் செய்வதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதாக அப்பகுதியினர் புகார் அளித்தனர். 13வது வார்டு திமுக கவுன்சிலர் சீனிவாசனிடம் பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் தாராபுரம் புறவழிச்சாலையில் திடீரென காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு கலைந்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 12ஆம் வகுப்பு மாணவி சித்ராவுக்கு நேற்றுடன் 18 வயது முடிந்தது. அக்கா வீட்டருகே வசித்து வரும் சூர்யா என்ற இளைஞரை மீனாட்சிபுரத்தில் உள்ள மீனாட்சியம்மன் கோவிலில் திருமணம் செய்தார். இருவரும் பாதுகாப்பு கேட்டு காரைக்குடி தெற்கு போலீசில் தஞ்சமடைந்தனர். பெற்றோர்களை போலீசார் விசாரிக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை சிப்காட்டில் ஜீன்ஸ் நிட் பிரைவேட் நிறுவனம் உள்ளது. ஊதிய உயர்வு குறைவாக வழங்கப்பட்டதை கண்டித்து இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். சென்னை கொருக்குப்பேட்டை வழியாக இயக்கப்படும் ரயில்கள் தொடர்ந்து தாமதமாக வருவதாக பயணிகள் தண்டவாளத்தில் இறங்கி மறியலில் ஈடுபட்டனர். இதனால் கொருக்குப்பேட்டை வழியாக வந்த ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. ரயில்வே அதிகாரிகள் விரைந்து சென்று அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு பயணிகள் கலைந்து சென்றனர். ரயில் போக்குவரத்து சீரானது. விருதுநகர் மாவட்டம் சேத்தூரில் 4 யூனிட் கிராவல் மண் திருடப்பட்டது. டிரைவர் எஸ்கேப் ஆனார். லாரியை வருவாய்த்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சேத்தூர் போலீசார் டிரைவர் மற்றும் லாரி உரிமையாளரை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை வடக்கு ராஜ வீதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால நீர்மோர் தண்ணீர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் திறந்து வைத்தார். சேலம் மாவட்டம் காளியக்கோவில் புதூரைச் சேர்ந்த விவசாயி கணேசமூர்த்தி என்பவர் தோட்டக்கலையின் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வறட்சியிலும் மா சாகுபடி செய்து சாதனை படைத்துள்ளார். நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தியதால் மா பிஞ்சுகள் உதிர்வு தடுக்கப்பட்டது. மாமரங்கள் மகசூல் அதிகரித்தது. சொட்டு நீர் பாசனம் வழியே உரங்கள் கொடுத்தேன். 5 ஏக்கரில் 40 டன் மகசூல் செய்தேன் என விவசாயி தெரிவித்தார்.
சேலம் மாவட்டம் மண்மலை கிராமத்தில் அரசு வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தரிசு நிலம் கண்டறிந்து சமன்படுத்துதல் குறித்து சேலம் வேளாண் இணை இயக்குநர் சிங்காரம் அலுவலர்களுடன் ஆய்வு செய்தனர். தேர்தல் காரணமாக பூட்டியிருந்த தனது கோவை தெற்கு தொகுதி MLA office முன் நீர்மோர் பந்தலை துவக்கி வைத்த வானதி அங்கேயே நாற்காலி போட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். அலுவலகத்தை தேர்தல் கமிஷன் திறக்க மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அந்தேவனப்பள்ளி கிராமத்தில் பலத்த காற்று வீசியதில் பழமையான அரச மரத்தின் கிளை முறிந்து அந்த வழியாக சென்ற லோகேஷ், ரமேஷ், கோவிந்தராஜ் மீது விழுந்தது. லோகேஷ் சம்பவ இடத்திலேயே இறந்தார். காயமடைந்த கோவிந்தராஜ் மற்றும் ரமேஷ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். மரக்கிளைகளை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். தேன்கனிக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நெசவாளர் காலனியில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் தபால் நிலையம் முன்னறிவிப்பின்றி திடீரென மூடியதை கண்டித்து பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் திருச்செங்கோடு தலைமை தபால் நிலையம் முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தலைமை தபால் அலுவலர் இந்திரா மனுவை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர்.
கடந்த சில மாதங்களாக மழை இல்லாததாலும் அதிக அளவில் வெப்பம் வாட்டி வதைத்து வருவதாலும் அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. இதனால் ஆண்டாங்கோவில் தடுப்பணை நீரின்றி வறண்டு காணப்படுகிறது. கரூர் மாவட்டம் மாநகராட்சியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என கரூர் மாவட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே திருட்டுத்தனமாக வண்டல் மண் அள்ளிய ஒரு JCB, 2 டிராக்டர்கள் பறிமுதல் செய்து 4 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கலை, அறிவியல் மற்றும் நுண்கலை படிப்புகளுக்கான ஆன்லைன் சேர்க்கை இன்று முதல் துவங்கியது. மாணவர்கள் www.centacpuducherry.in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் பாதுகாக்கப்படும் மான்களுக்கு கிர்னி பழம், வெள்ளரி, காய்கறி கூட்டு, வாழைப்பழங்கள் மற்றும் கீரைகள் வழங்கப்படுகிறது. அவற்றை மான்கள் ருசித்து சாப்பிட்டன. நட்சத்திர ஆமைகள் மீது தண்ணீர் தெளித்ததும் குஷியில் நடனமாடின. வெள்ளரி துண்டுகளை அவை சாப்பிட்டன. கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் மலர் கண்காட்சிக்காக வைக்கப்பட்ட வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகிறது. டூரிஸ்டுகள் மலர்களின் நடுவே செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி அடைகின்றனர். ஒப்பந்த துப்புரவு தொழிலாளர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பணி நிரந்தரம், பே ஸ்லிப், வார விடுமுறை உள்ளிட்ட நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி நாமக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். மருத்துவமனையில் துப்புரவு பணிகள் மற்றும் கழிவறை பணிகள் ஸ்தம்பித்ததால் நோயாளிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகினர். சேலம் மாவட்டத்தில் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்ததன் காரணமாக கடந்த 2 வாரங்களில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட முட்டை கோழிகள் பரிதாபமாக இறந்தன. இதனால் 20% உற்பத்தி குறைந்துள்ளதாக கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்தனர். மும்முனை மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் வாக்கு எண்ணும் மையம் அமைக்கப்பட்டு 190 CCTVகள் மூலம் அலுவலர்கள் கண்காணித்து வருகின்றனர். தினந்தோறும் காலையில் அனைத்து CCTVயும் சரியான முறையில் இயக்கப்படுகிறதா என பார்வையிட்டு உறுதிப்படுத்திக் கொண்டு வருகிறேன் என கலெக்டர் பிரதீப் குமார் கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் 10 லட்சம் லிட்டர் இயற்கை தேன் தேக்கம் உள்ளது. தேனீ வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தில் கொள்முதல் செய்யவில்லை. தேனீ விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கோயில் கொடை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் விமர்சையாக நடைபெற்றது. 80 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று கண்டு ரசித்தனர். முன்னாள் DGP Sylendra Babu Kumari மாவட்டம் குழித்துறையில் உள்ள பூர்வீக வீட்டை நூலகமாக மாற்றினார். அங்கு ஏழை எளிய மாணவர்களின் ஆங்கில பேச்சு, எழுத்து திறமையை மேம்படுத்த இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன. திருநெல்வேலி மகளிர் தையல் கூட்டுறவு சங்கத்தில் 43 ஆண்டுகளாக தையல் பணி செய்து வரும் மகளிர் தையல் உறுப்பினர்கள் நெல்லை கலெக்டரிடம் மனு அளித்தனர். ஆதிதிராவிட மாணவ மாணவியருக்கான சீருடை தைக்கும் பணி தனியாருக்கு வழங்கப் போவதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
தேசிய அளவில் ஒப்பிடும்போது தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. உயர்கல்வியில் மாணவர்கள் கட்டாயம் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் கல்லூரி கனவு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 30,000 பேர் கடந்த ஆண்டு கூடுதலாக சேர்ந்துள்ளனர். புதுமை பெண் திட்டத்திற்கு பின் 20% சேர்க்கை அதிகரித்துள்ளது என தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்தார். கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்துள்ளது. நீதிமன்ற வாயிலில் போராட்டம் நடத்திய 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அவர் அழைத்துச் செல்லப்பட்ட வாகனம் மீது துடைப்பங்களை வீசி எறிந்து கோஷமிட்டனர். தூத்துக்குடி ஐயன் அடைப்பைச் சேர்ந்த ஜெயின் உலாபியின் மனைவி ஆஷா பைரோஸ், வயது 44, மனநிலை பாதிக்கப்பட்டவர். கணவர் இறந்துவிட்டார். மகன் முகமது குலாம் காதருடன் வசித்து வந்தார். முகமது குலாமும் சிறிது மனநலம் பாதிக்கப்பட்டவர். இந்நிலையில் தாய் இறந்துவிட்டதாக உடலை வீட்டிற்குள் குழி தோண்டி காதர் புதைத்து விட்டார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். அரியலூர் மாவட்டம் தூத்தூரைச் சேர்ந்தவர் மணிகண்டன். திருமானூர் கிழக்கு பாமக ஒன்றிய செயலாளர். முதல் திருமணத்தை மறைத்து இரண்டாம் திருமணம் செய்தார். முதல் மனைவி சாந்தி பிரியா ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கை விசாரித்த அரியலூர் மகளிர் விரைவு நீதிமன்ற நீதிபதி செல்வம் மணிகண்டனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர் பள்ளிவாசல் குறித்து தவறாக பதிவிட்ட முன்னாள் விமானப்படை அதிகாரி சீனிவாச சுப்பிரமணியன் புகாரின் பேரில் 5 வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இன்று ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பூதாம்பூர் பகுதியைச் சேர்ந்த செல்வநாதன், சின்னசேலம் பகுதியைச் சேர்ந்த பனித்துளி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். பாதுகாப்பு கேட்டு விருதாச்சலம் மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். அங்கு வந்த இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலானது. சென்னை கொடுங்கையூர் பகுதியில் வீட்டில் புதுச்சேரி மதுபானங்களை பதுக்கி விற்பனை செய்த சக்திவேல் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஏராளமான மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
சவுக்கு சங்கர் மற்றும் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஆகியோர் மீது தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தின் பெண் செய்தியாளர் மற்றும் தமிழர் முன்னேற்றப்படை நிறுவனர் வீரலட்சுமி ஆகியோர் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மீது 4 பிரிவுகளிலும் ஃபெலிக்ஸ் மீது 2 பிரிவுகளிலும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் குதிரைச்சந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி என்ற விவசாயியின் ATM கார்டை பயன்படுத்தி 80,000 ரூபாய் பணத்தை எடுத்து மோசடி செய்த சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த தேவராஜன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் இருந்த பல்வேறு ATM கார்டுகளையும் பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் பின்னத்தூர் கிராமத்தில் சூறாவளி காற்று மற்றும் மழையால் தென்னை மரம் சாய்ந்து பைக்கில் சென்ற உதயகுமார் என்பவர் மீது விழுந்தது. இதில் அவர் ஸ்பாட்டிலேயே பலியானார். போலீசார் விசாரிக்கின்றனர்.
ஆத்தூர் அருகே வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பூக்கடை வியாபாரி பிரபு என்பவரிடம் பணம் கேட்டு கத்தியை காட்டி மிரட்டிய சென்னை விஜயராகபுரத்தைச் சேர்ந்த மணி என்பவரை ஆத்தூர் ஊரக போலீசார் 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி கிழக்காடு பகுதியில் குட்கா பதுக்கி விற்பனை செய்வதாக வாழப்பாடி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து செல்வராஜ் என்பவரது வீட்டில் போலீசார் சோதனை செய்ததில் பதுக்கி வைத்திருந்த 2.30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஹார்ன்ஸ், கூலி உள்ளிட்ட குட்கா பொருட்கள் அடங்கிய 70 மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். தலைமறைவான செல்வராஜை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் விஜய் ஸ்டுடியோ நடத்தி வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவரது வீட்டு நிகழ்ச்சிக்கு வர முடியாததால் தான் வாங்கிய அட்வான்ஸ் தொகையை திரும்ப வழங்கினார். ஆத்திரமடைந்த சந்தோஷ் மற்றும் அவரது நண்பர்கள் விஜயை தாக்கினர். பதிலுக்கு அவரும் தாக்கினார். இருதரப்பும் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரிக்கின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது.
தமிழகம் கேரளாவில் இருந்து ரஷ்யாவிற்கு இளைஞர்களை ஏமாற்றி கடத்தி வந்த நிஜில், ஜோபி, அந்தோனி மைக்கேல், அருண் ஏசுதாஸ் ஆகிய 4 பேரை கைது செய்யப்பட்டனர். 4 பேரும் சமூக வலைதளம் மூலம் விளம்பரம் செய்து ரஷ்யாவிற்கு இளைஞர்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. கடத்தப்பட்ட இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. வேலூர் மாவட்டம் வேலங்காடு பகுதியில் நடக்கும் பொற்கொடியம்மன் கோயில் விழாவிற்கு நத்தம் கிராமத்தை சேர்ந்த ரகுராம் என்பவர் மாட்டு வண்டியில் குடும்பத்தினருடன் புறப்பட்டார். வேப்பூர் என்ற இடத்தில் சென்றபோது அதிவேகமாக வந்த லாரி மாட்டு வண்டி மீது மோதியது. ரகுராமுடன் வந்திருந்த நேபாளத்தை சேர்ந்த 15 வயது சிறுவன் பில்லாதன் கால் முறிந்தது. காளை மாடு ஒன்று பரிதாபமாக இறந்தது. குடியாத்தம் போலீசார் விசாரிக்கின்றனர். சென்னை ஆலந்தூர் காவலர் குடியிருப்பில் உள்ள தனது அத்தை வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் அஸ்வந்தை நாய் ஒன்று கடித்தது. கையில் காயமடைந்த சிறுவனுக்கு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக புனித தோமையர் மலை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டது. ஜார்க்கண்ட் அரசில் காங்கிரஸைச் சேர்ந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனி செயலர் சஞ்சீவ் லால் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். சஞ்சீவ் லாலின் வேலைக்காரர் ஜஹாங்கீர் ஆலம் வீட்டிலும் சோதனை நடந்தது. அவரது வீட்டில் ரூபாய் 32 கோடி ரொக்கம், சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. சஞ்சீவ் லால், ஜஹாங்கீர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். விசாரணை முடிவில் அமைச்சர் ஆலம்கீர் ஆலம் சிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படாத நிலையில் ரஃபா எல்லையில் உள்ள காசா பகுதியின் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பீரங்கி படை கைப்பற்றியது. காசாவில் உள்ள ரஃபா நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பெண்கள், 5 குழந்தைகள் உட்பட 23 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். தரைவழி தாக்குதலுக்கும் இஸ்ரேல் படைகள் தயாராக உள்ளன. அங்குள்ள மக்களை வெளியேற்றும் நடவடிக்கை துவங்கியுள்ளது.
கோவையில் கடந்த மே 1ஆம் தேதி இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டியில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த 82 வயதான கிட்டம்மாள் பங்கேற்றார். பெண்களுக்கான பளு தூக்கும் பிரிவில் 50 கிலோ எடையை தூக்கி முதல் முயற்சியிலேயே 5ஆம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார்.
Karthikeyan B.
Strong man of South Indian 2024 என்ற பட்டத்தையும் வென்றார்.
தயாரிப்பாளர் CV Kumar 2017 மாயவன் படம் மூலம் இயக்குநராக மாறினார். தற்போது மாயா 1 என்ற படத்தை இயக்குகிறார். மாயவன் படத்தில் நடித்த சந்தீப் கிஷனே இதிலும் நாயகனாக நடிக்கிறார். மாயவன் படத்தின் அடுத்த பாகமாக இந்த படம் தயாராகிறது. தற்போது இதன் முதல் பார்வை வெளியாகியுள்ளது. அதை பார்க்கையில் இந்த படம் சூப்பர் ஹீரோ கதையாக இருக்கலாம் என தெரிகிறது. நாயகன் படத்திற்கு பின் 37 ஆண்டுகள் கழித்து நடிகர் கமல்ஹாசன், இயக்குநர் மணிரத்னம் கூட்டணி இணைந்துள்ள படம் தக் லைஃப். த்ரிஷா, ஜெயம் ரவி, துல்கர் சல்மான், கௌதம் கார்த்திக் உள்ளிட்டோர் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. இவர்களில் ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் விலகிவிட்டனர். ஆனாலும் இன்னும் அறிவிக்கவில்லை. அதே சமயம் இதில் சிம்புவும் நடிப்பதாக கூறப்பட்ட நிலையில் படக்குழுவினர் வீடியோ மூலம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு இறுதியில் தக் லைஃப் வெளியாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். மலையாள நடிகர் பகத் ஃபாசில் தமிழ், தெலுங்கிலும் நடித்து வரவேற்பை பெற்றுள்ளார். இவர் கூறுகையில், புஷ்பா படத்தில் நடித்த பின் நான் பான் இண்டியா நடிகராக மாறிவிட்டதாக சொல்கிறார்கள். நான் அப்படி கருதவில்லை. புஷ்பா படத்தால் என் திரைப்பயணத்தில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. அது இயக்குநர் சுகுமாரின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. நான் என்ன சிறப்பாக நடித்துக் கொடுக்க முடியுமோ அதை செய்கிறேன். என் திரை வாழ்வு மலையாள சினிமாவில் தான் இருக்கிறது. அங்கு நான் நடித்த கதாபாத்திரங்கள் போல் வேறு எந்த மொழியிலும் செய்ததில்லை என்றார். 2022 ராஜமௌலி இயக்கத்தில் ராம் சரண், ஜூனியர் NTR நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் RRR. இதில் கீரவாணி இசையில் இடம்பெற்ற நாட்டுக்கூத்து பாடல் ஆஸ்கர் விருதும் வென்றது. ரூபாய் 1000 கோடி வசூல் சாதனை புரிந்த இந்த படம் மீண்டும் மே 10 தெலுங்கு, ஹிந்தியில் ரீ ரிலீஸ் ஆகிறது. நடிகை சோனியா அகர்வால் சில படங்களில் நடித்து வருகிறார். இப்போது தரண்குமார் இசையில் வெளியாகியுள்ள பே காதல் என்ற இசை ஆல்பத்தில் நடித்துள்ளார். சோனியா கூறுகையில், எனக்கு பட வாய்ப்புகள் குறையவில்லை. மலையாளத்தில் ஒரு படம், தமிழ், தெலுங்கில் தலா 2 படங்களில் நடிக்கிறேன். நல்ல கதையுடன் செல்வராகவன் இயக்கத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தால் நடிப்பேன் என்றார். செல்வராகவனும் இவரும் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர்கள். மலையாள நடிகையான நிமிஷா சஜயன் தமிழில் சித்தா, ஜிகர்தண்டா XX படங்களில் நடித்தார். அடுத்து அதர்வா ஜோடியாக DNA என்ற படத்தில் நடித்து வருகிறார். நெல்சன் வெங்கடேசன் இயக்குகிறார். வித்தியாசமான கதைக்களத்தில் தயாராகும் இதன் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதர்வா பிறந்தநாளை முன்னிட்டு படத்தின் முதல் பார்வை போஸ்டரை வெளியிட்டனர்.